தமிழகத்தில் பெரும்பான்மையான வாக்கு வங்கியை கொண்ட சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். அந்த சமூகம் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய போராளிகளை தொடர்ந்து கூலிப்படை என்றும் ரவுடிகள் என்றும் சித்தரிக்கக்கூடிய ஊட ஊடகங்களுக்கு தான் இந்த பதிவு. குறிப்பா சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்கள் இந்த சமூகத்தினுடைய போராளிகளை இழிவுபடுத்தும் விதமா கூலிப்படைன்னு சொல்றாரு. அவருடைய வலைவலியில அவர் போடக்கூடிய பதிவுகள் தொடர்ச்சியா இந்த ரெண்டு நாட்களா மூன்று நாட்களா போடக்கூடிய பதிவுகள்ல கூலிப்படை கூலிப்படை என்றே சித்தரிக்கிறார். உண்மையிலேயே தீபக் ராஜா அவர்களை கொலை செய்தவர்கள் இருபது லட்சம் பேரம் பேசியதாகவும் பதினஞ்சு லட்சம் அதுல பெற்றுக்கொண்டுதான் அந்த கொலையை நிகழ்த்தியிருக்காங்கன்னு உலகறிய செய்தி ஊடகங்களை நம்ம பார்க்கிறோம். இதையும் பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு சாட்டை துரைமுருகன் தன்னுடைய சொந்த சமூகம் என்பதால் அந்த சமூகத்தை காப்பாற்ற துடிக்கிறாரோ என்கிற அச்சம் எங்களுக்கு இருக்கு. சாட்டை துரைமுருகனை நாங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளராகவும் தமிழ் தேசிய உணர்வாளராகவும் தான் நாங்கள் பார்த்திருக்கோமே தவிர சாதிய ஒரு ஆணவத்தோட பேசக்கூடிய அந்த பதிவுகளை இந்த இரண்டு நாட்களா எங்களால் பார்க்க முடியுது. இதை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் சீமான் அவர்கள் கண்டுணர்ந்து இதனை உள்வாங்க வேண்டும். தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய தொடர் படுகொலை என்பது இந்த சமூகத்தை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும், இவர்கள் பெரும்பான்மையான வாக்கு வங்கியா இருக்காங்கள உணர்ந்தனாலதான் இந்த கொலைகள் நடக்குது. கூலிப்படை கூலிப்படைன்னு சொல்லக்கூடிய ஊடகங்கள் எங்கேயாவது தீபக் பாண்டியனோ ஊசி பாண்டியனோ அதோடு தொடர்புடைய எங்க போராளிகள் படுகொலை செய்யப்பட்ட ரஜினி பாண்டியன், ராமர் பாண்டியன் இது போன்ற போராளிகள் எங்கேயாவது கூலி வாங்கினாங்க, கொலை செஞ்சாங்கிற பதிவை எங்கேயாவது பார்த்ததுண்டா? செய்தி ஊடகங்கள்ல சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரி பதிவுகளை காமிக்க முடியுமா? நீங்க எளிமையான முறையில கூலிப்படைன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. எங்களுக்கு அதனுடைய வலியும் வேதனையும் களத்தில் நிற்கக்கூடிய எங்களுக்கு தான் தெரியும். இந்த சமூகம் தென் தமிழகத்தில் எவ்வளவு அடக்குமுறைகளை மறுபடியும் எண்பதுகளை போல தொண்ணூறுகளை போல அடக்குமுறைக்கு இந்த சமூகத்தை உள்ளாக்கணும்னு போராடுறாங்க. ஆனா நாடார் சமூக இளைஞர்களும் தேவர் சமூக இளைஞர்களும் அப்பாவி இளைஞர்கள் அவர்களினுடைய ஆதிக்க வெறிக்கு பலிகடா ஆகுறாங்க. இதுதான் உண்மை. பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சமூகம் தென் தமிழகத்துல நாடார் சமூகமும் தேவர் சமூகம் தான். அந்த தேவர் சமூகமும் நாடார் சமூகமும் குறிப்பிட்ட சில அயோக்கியர்கள் அவர்கள் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு அவர்களினுடைய சுயநலத்திற்காக இந்த படுகொலையை தூண்டி விடுறார்கள். அதற்கு அப்பாவி தேவர் சமூக இளைஞர்களும் அப்பாவி நாடார் சமூக இளைஞர்களும் பலிகடாகிறாங்க. இதனை உள்வாங்கி அவர்கள் சாட்டை வலையொலி வலையொலியில் பரப்பினாதான் அதுதான் தமிழ் தேசியம். அதை விட்டுட்டு நாங்கெல்லாம் வந்து கூலி வாங்கினதாகவும் தீபக் ராஜா கூலிப்படை தலைவன் என்பதும் இந்த மாதிரி பதிவுகளை போடுறது வெட்கக்கேடான ஒன்று. இதற்கான ஏதாவது ஒரு ஆதாரத்தை தர முடியுமா? சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நேரடியா நான் கேட்கிறேன், ஏதாவது ஒரு ஆதாரத்தை தீபக் பாண்டியன் கூலி வாங்கினாரு, கொலை பண்ணிருக்காரு, அவர் கூலிப்படையினுடைய தலைவர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஆதாரத்தை தர முடியுமா?
தீபக் ராஜாவினுடைய கொலையில கைது செய்யப்பட்டவர்கள கையை உடைக்க கூடாது, காலை உடைக்க கூடாதுன்னு பதிவு போடுறீங்க, நியாயமானது. மனிதநேயவாதியாக நானும் அதை வந்து எதிர்க்கிறேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய வளர்ந்த கட்சியும் அதை எதிர்க்குது. கையை உடைக்க கூடாது, காலை உடைக்கிறதுங்கிறது தீர்வு கிடையாது. கூலிப்படையினுடைய கலாச்சாரத்துக்கு கையை உடைக்கிறது காலை உடைக்கிறது தீர்வு கிடையாது தான். ஆனா எங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த போராளிகள் கைகால்கள் உடைக்கப்பட்டார்கள். அன்று உங்களுடைய சாட்டை வலையொலி பேசியதுண்டா? கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக பக்கப்பட்டி அருண் பாண்டியன் கைகால்கள் உடைக்கப்பட்டார் சிறைச்சாலையில். அதை சாட்டையின் துரைமுருகன் பேசியதுண்டா? எண்ணற்ற போராளிகள் போராளிகளை பிடிக்க முடியாமல் போராளிகளினுடைய குடும்பத்தையும் அந்த தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்த பெண்களையும் கொண்டு போய் காவல் நிலையத்தில் சித்திரவதை பண்ணாங்க காவல்துறை. அன்றைக்கு இந்த சாட்டை வலையொலி பேசியதுண்டா? எளிமையான முறையில கூலிப்படை கூலிப்படை என்று சொல்லுகிறீர்கள். இனிமேல் கூலிப்படை என்று உச்சரிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உண்மையிலேயே கூலிப்படையாக இருப்பவர்கள் சுதந்திரமாக அதிகாரவாதிகளினுடைய பக்கத்திலே இருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வீழ்த்துவதுதான் தமிழ் தேசியம். தமிழனாக களமாட நாங்களும் ஆசைப்படுகிறோம். தமிழகத்தில் நாங்கள் ஒரு சகோதரத்துவத்தை தான் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் மற்ற சமூகத்தோடு ஒரு நட்புறவை தான் நாங்கள் எதிர்பார்த்து பயணிக்கிறோம். ஆனா இந்த போன்ற கொலைகள் நடப்பது, இது போன்ற படுகொலைகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்றால் தமிழக காவல்துறை சாதியாக செயல்படுவதை நிறுத்திக் கொள்ளணும். உயர் அதிகாரிகள் சிலர் தான் நேர்மையான முறையில் கையாளுகிறார்கள். ஒவ்வொரு வழக்கையும் அவங்க தான் கையாளுறாங்க. உண்மையிலேயே கூலி வாங்கி கொலை பண்றவன் அதிகாரத்துல இருக்கான், அவன் சாதி தலைவன் அதிகாரத்துல இருக்கான். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்தில் இருக்கக்கூடிய சில ஓட்டைகளை பயன்படுத்தி அவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். தேவேந்திர குல சமூகத்தில் எதனால் அதிக ரவுடிகள் உண்டாக்கி இருக்கிறார்கள் என்றால், இந்த சமூகம் சமூகத்தின் உரிமைக்காக போராடுகிறவர்கள் படுகொலைக்கு அச்சுறுத்தப்படுகிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்பிற்காக முடியாத பட்சத்துக்கு அவன் கொலை செய்யறான். அந்த கொலை சமூகத்தினுடைய உணர்வுக்காக செய்யப்பட்ட கொலையாக இருக்கும். அந்த கொலை செய்தாலே ரவுடிகள் என்று சித்தரிக்கிறான். இதனாலதான் ரவுடி பட்டியலில் அதிக இளைஞர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். தென் தமிழகத்தில் ஒரு அமைதி சூழ்நிலை திரும்ப வேண்டும் என்றால் சாதிய அடக்குமுறை ஒழிய வேண்டும், கூலிப்படை கலாச்சாரம் ஒழிய வேண்டும். உண்மையிலே கூலிக்கு கொலை பண்றவன் சுதந்திரமா சுத்திட்டு இருக்கான். அவனையெல்லாம் என்று காவல்துறை அடக்குதோ, என்றைக்கு அவனுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்குறாங்களோ, அன்னைக்குதான் தமிழகத்தில் ஒரு சகோதர சுகம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை தவிர்க்கப்படும். தமிழகம் சாதுவான முறையில் தமிழக மக்கள் அவரவர்களுடைய வேலையை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.